ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். முதல் பார்வை அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம லவ் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். பிஃபோராக என்ன நடந்துச்சு அப்படின்னா, காவியா ஸ்கூல் விட்டு வருவாங்க. வந்ததும் ஷாப்பில் போய் அவங்க அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமில் அன்எக்ஸ்பெக்டடாக பார்த்தீங்கன்னா, எப்போ பார்த்தாலும் அந்த ஸ்கூலில் ஒருத்தவங்க கூட மோதல் நடந்துகிட்ருக்கும் இல்லையா, அந்த பர்சன் வந்து அங்கே ஷாப்பிங்க்கு வருவாங்க. ஸோ ஷாப்பிங் வந்து அவங்க சர்வ் பண்ணி பார்த்துட்டு அவங்க முறைச்சிக்கிட்டே போவாங்க. ஸ்டில் now பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பொண்ணும் காவியாவும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டதே கிடையாது. அவங்க வாய்ஸஸ் கூட அவங்களுக்கு தெரியாது. ஒவ்வொரு இன்சிடென்ட்டும் நடக்கும்போதும் அவங்க கூட இருக்கிற ஒரு பர்சன் தான் காவியாவை திட்டுவாங்களே தவிர, ஜஸ்ட் இவங்க முறைப்பாங்க. முறைக்கிறது மட்டும்தான் அவங்க ஹேபிட்டாக வச்சிருப்பாங்க தவிர, ஏன் இப்படி பண்ண, எது பண்ணன்னு எதுவும் கேட்க மாட்டாங்க. ஜஸ்ட் முறைக்கிறது மட்டும் தான். அவங்க ஐ கான்டாக்ட் மட்டும்தான் போகும். கோவத்தோட ஐ கான்டாக்ட் போயிட்டு இருக்கும். எப்போ பார்த்தாலும் இப்படி முறைச்சிக்கிட்டே இருக்கிறதுனால காவியா வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள பார்க்கும்போதே கொஞ்சம் அவங்களுக்குள்ள பயமா ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்படி தான் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஸ்கூல் வந்து நார்மலாக போய்கிட்டு இருந்துச்சு. ஃபைட் பண்ணுறது, ஒருத்தவங்க கூட சண்டை, இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா அவங்க சைட் அடிக்கிற பொண்ணு, காவியா சைட் அடிக்கிற பொண்ணு, இப்படியே போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆஃப் இயர்லி எக்ஸாம் வந்துடும். 10th இல்லையா, ஸோ ஆஃப் இயர்லி எக்ஸாம் வந்துடும். ஆஃப் இயர்லி எக்ஸாம் வரைக்குமே அவங்களோட ஃபுல் ஃபேஸே இவங்க வந்து காவியா வந்து பார்க்கறதுக்கான சான்சஸ் அவங்களுக்கு கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. ஸோ ஆஃப் இயர்லி வந்துடும், எக்ஸாம்ஸ் பண்ணுவாங்க. எக்ஸாம்ஸ் பண்ணிட்டு ஸோ லீவ்ல இருப்பாங்க. லீவ்ல இருக்கும்போது காவியாவோட ஒர்க்கு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எப்பவுமே அவங்க ஷாப்புக்கு அவங்க அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுறதா அவங்களோட வேலை. அட் the same time அவங்களோட ஒர்க்கையும் கரெக்டாக பண்ணுவாங்க. சப்ஜெக்ட் ஓரியன்டாக is brilliant. அது சொல்லவே தேவையில்ல. டாப் 5ல கண்டிப்பாக அவங்க வந்துடுவாங்க, அந்த அளவுக்கு பிரில்லியன்ட். ஸோ அப்பப்போ ஈவினிங் டைம் போயிட்டு அவங்களும் அவங்க ஃப்ரெண்டு ஆர்த்தியும் ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசுவாங்க, ஷாப்பில் இருப்பாங்க. ஸோ லீவ் டைமில் அவங்களோட ஒர்க்கு இயர்லி மார்னிங் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிளிங் போகிறது அவங்க ரெண்டு பேருக்குமே ஹேபிட் இருக்குது. ஸோ மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா அஸ் யூஷுவலாக ரெடி ஆகிட்டு மார்னிங் எந்திரிச்சு காவியா மாடியில் யோகா பண்ணிவிட்டு அப்புறம் கீழே வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு அவங்க அப்பா வந்து ஷாப்புக்கு போயிடுவாங்க. இவங்களும் ஆர்த்தியும் பார்த்தீங்க அப்படின்னா சைக்கிளிங் போவாங்க. சைக்கிளிங் போயிட்டு நார்மலாக ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்துட்டு, ஸோ இந்த லீவே பார்த்தீங்கன்னா இப்படி போயிட்டுருக்கும். காவியாவுக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு தூங்கும் போதெல்லாம் அந்த ஸ்மைலிங் ஃபேஸ் வந்து அவங்களுக்கு வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருக்கும். யாருடா அது, இவ்வளோ நாள் ஆச்சு அவங்க ஃபேஸ் இப்போ வரைக்கும் பார்க்கவே முடியலையே, பார்ப்போமா பார்க்க முடியாதா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்லயே போய்கிட்டே இருக்கும். இதை வந்து ஆர்த்தி வந்து அப்பப்போ வாட்ச் பண்ணுவாங்க. எதையும் நீ ஓவரா திங்க் பண்ற, என்கிட்ட ஏதாவது மறைக்கிறியா சொல்லு அப்படிம்பாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை ஆர்த்தி, ஜஸ்ட் சும்மா தான், மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லை, நார்மல் தான், உங்ககிட்ட மறைக்கிறதுக்கு எனக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷனே இல்லாம அவங்க எப்படி சொல்லுவாங்க, அதனால அவங்க வந்து சொல்லவே மாட்டாங்க. ஸோ அகைன் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பனிங் ஆகும். ஆஃப் இயர்லி எக்ஸாம் முடிச்சுட்டு லீவ் முடிச்சுட்டு அவங்க வந்து ஸ்கூலுக்கு போவாங்க. ஸ்கூலுக்கு போனதும் மார்க்லாம் தருவாங்க. ஸோ நார்மலாக இப்படியே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட டே போய்கிட்டே இருக்கும். ஸோ 10th public வந்துடும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஆனுவல் டேன்னு ஒன்று வரும். எல்லா ஸ்கூல்லையும் வர ஒரு விஷயந்தான் ஆனுவல் டேன்னு ஒன்று வரும். ஆனுவல் டேல நம்ம காவியா பார்த்தீங்கன்னா ஒன்லி ட்ராயிங் மட்டும்தான். ஸோ மற்றபடி எதுலேயுமே அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதே சமயம் ஆர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா சம் டான்ஸ் ப்ரோக்ராமில் வந்து சேர்ந்திருப்பாங்க. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ப்ரோக்ராம்ஸ், கல்ச்சுரல்ஸ் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அங்கே வந்து டான்ஸ் போடுறவங்களுக்கு மட்டும்தான் அந்த மேக்கப் ரூம்குள்ளே அலோடு, மற்ற யாருக்குமே அங்கே அலோடு கிடையாது. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் ரெடி ஆகிட்டு இருக்கும்போது காவியா வந்து சரி ஓகே ஆர்த்தி என்ன பண்ணிட்டு இருக்கா போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு கிளம்புவாங்க. கிளம்பும்போது உடனே அந்த மிஸ் இருந்துட்டு சொல்லுவாங்க, காவியா இந்த பாக்ஸ் எடுத்து அந்த ரூம் நம்பர் 7 அங்கே வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் கல்ச்சுரல் ப்ரோக்ராம் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க, அவங்ககிட்ட இது கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே மேம் நான் போகிறேன் அப்படின்ட்டு அவங்களும் அந்த கிட் பாக்ஸ் வாங்கிட்டு அந்த ரூமுக்கு போவாங்க. போயிட்டு அங்கே போய் அதை கொடுத்துட்டு அந்த ரூம் வந்து கிராஸ் பண்ணுவாங்க. கிராஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா விண்டோஸில் வந்து ஒரு துணி வந்து கட்டியிருக்கும். இந்த மறைவுக்காக ஒரு சின்ன துணி கிளாத் வந்து கட்டியிருப்பாங்க. ஆப்போசிட்ல இருக்கிற பர்சன் வந்து அவங்களுக்கு தெரியாது. அவங்க வந்து அந்த வாய்ஸ் கேட்பாங்க. அதுல ஒரு ஸ்வீட்டான வாய்ஸ் வந்து அவங்களுக்கு இருக்கும். யார் இந்த வாய்ஸ் புதுசா இருக்கு அப்படின்ட்டு அந்த ஸ்மைலிங் சவுண்டு, அந்த பேசுற விதம் அது கேட்கும். அவங்க கேட்டுட்டு இருக்கும்போது இவங்க அந்த விண்டோ வழியா அந்த ஃபேஸை பார்க்கறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க. அவங்களால பார்க்க முடியாது. ஸோ இப்படியே அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்படியே அந்த டோர் கிட்ட வந்துடும். டோர் வந்து லேசாக லாக் ஆயிருக்கும். டோர் கிட்ட வந்துட்டு ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அங்க உள்ள இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸோ சம் ப்ராக்டிஸ் அப்படியே பண்ணிட்டு இருப்பாங்க. மேக்கப் போட்டுட்டு இருப்பாங்க. அப்படியே இது இந்த மாதிரி பண்ணணும், இது இந்த மாதிரி பண்ணணும், கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸ் இது போயிட்டு இருக்கு. ஸோ அவங்களுக்கு என்னவோ அதை அவங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே அப்படியே இப்படி இப்படி சும்மா டான்ஸ் ஆடிக்கிட்டே அப்படியே வருவாங்க. வந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டோர் மேலே சாய்வாங்க. சாய்ஞ்சதும் அந்த டோர் வந்து ஓப்பன் ஆயிடும். ஓப்பன் ஆனதும் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவியா மேலே அந்த பர்சன் விழுந்துருவாங்க. ஐ மீன் விழுந்துருவாங்கன்னா கீழே விழ மாட்டாங்க, அப்படியே விழுவுற மாதிரி போயிடுவாங்க. அதை காவியா வந்து பிடிச்சிருவாங்க. அவங்கள அப்படியே அது எப்படி இருக்கும் அப்படின்னா ஹக் பண்ற பொசிஷன்ல வந்து அவங்க விழுவாங்க. இவங்க டக்குன்னு அதை பிடிச்சிடுவாங்க. பிடிச்சதும் பார்த்தீங்க அப்படின்னா காவியாவோட கன்னத்துல ஒரு கிஸ், சின்னதா ஸ்வீட்டா ஒரு அவங்களோட லிப் வந்து டச் ஆயிடும் அந்த பர்சனோட. அப்பவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா காவியா வந்து அந்த பர்சனோட ஃபேஸை பார்க்க முடியாது.
Because அவங்க வந்து பெங்காலி டான்ஸ் போகிறதுனால அந்த ஸ்கார்ஃப் மாதிரி கட்டியிருப்பாங்க ஃபேஸில். ஸ்கார்ஃப் மாதிரி கட்டியிருக்கும் போது அவங்க கண்ணை மட்டும்தான் காவியா பார்ப்பாங்களே தவிர ஃபுல் ஃபேஸே பண்ண மாட்டாங்க. அது ஃபுல் ஸ்கார்ஃப் கட்டி இருக்கிறதுனால அவங்க வந்து ஸ்கார்ஃப் எப்பவும் கலந்துடக்கூடாதுங்கிறதுனால ரொம்ப இதுவாக பின்ஸ் எல்லாம் போட்டு நீட்டாக அதை கட்டியிருப்பாங்க. அது வந்து லிப்ஸில் கிளாத் மேலே தான் லிப்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட சீஸில் டச் ஆகும். டச் ஆகும்போது காவியாவுக்கு ஒரு மாதிரி ஒரு ஃபீல் ஆகி கண்ணை அப்படியே பெருசாக ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. அப்படியே ரொம்ப பெருசாக ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் அவங்க இருந்துட்டு அப்படியே ஸ்டன்னாக நிற்பாங்க. ஸ்டன் ஆனதுக்கப்புறம் டக்குன்னு திரும்பி அவங்க ஃபேஸ் பார்ப்பாங்க காவியா. அவங்க ஃபேஸ் பார்க்கும்போது அந்த கண் அந்த ஐஸை மட்டும்தான் அவங்களால பார்க்க முடியும். ஃபுல் ஃபேஸை அவங்களால பார்க்கவே முடியாது. அவங்க ரெண்டு பேருக்கும் ஐ கான்டாக்ட் போகும். ஐ கான்டாக்ட் போகும்போது அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருப்பாங்க, இவங்களும் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படி பார்த்துட்டே இருக்கும்போது ரொம்ப டீப்பாக ஐ கான்டாக்ட் போகும். ஐ கான்டாக்ட் போயிட்டு இருக்கும்போது உடனே அவங்க இருந்துட்டு உள்ள இருந்துட்டு, ஏய் என்னாச்சு உடனே உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. அப்ப சொல்லுவாங்க, ஏ அனிதா என்னாச்சு, ஏதாவது ப்ராப்ளமா, ஓகே தானே அப்படின்னு கேட்பாங்க. அப்ப இருந்துட்டு ஆ ஓகே ஓகே. அப்பதான் அவங்க கான்சியஸ்க்கு வந்து ஆ ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க இருந்துட்டு சாரி எதுவுமே சொல்ல மாட்டாங்க. கண்ணுலயே சாரி சொல்ற மாதிரி ஒரு மாதிரி அவங்க ரியாக்ட் பண்ணிட்டு அவங்க வந்து உள்ள போயிடுவாங்க. ஆனா காவியாக்கு வந்து it's okay அப்படிங்கிற மாதிரி இவங்க சைட்ல இருந்து இவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க கண்ணுலயே. ஸோ அவங்க உள்ள போயிட்டு அகைன் போகும்போது பாத்தீங்க அப்படின்னா அவங்க அனிதா அப்படிங்கிறவங்க திருப்பி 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 ஒரே டைம் ஜஸ்ட் அந்த டோர் கிட்ட போயிட்டு ஒரு வாட்டி திரும்பி காவியாவை பார்த்து அந்த ஐயில ஒரு சின்ன ஸ்மைல் கொடுத்துட்டு அந்த கவர் பண்ணியிருப்பாங்க இல்லையா அவங்க ஃபேஸை. ஸோ அதுலயே அந்த அந்த இதுல ஒரு சின்ன ஸ்மைல் கொடுத்துட்டு அந்த கண்ணால பார்த்துட்டு அகைன் அவங்க வந்து உள்ள போயிடுவாங்க. டோர் லாக் பண்ணிட்டு போயிடுவாங்க. காவியா வந்து அங்க இருந்து சரி ஒரு மாதிரி அப்படிம்பாங்க. அந்த உடம்பு சிலுத்துறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சிலுத்திட்டு வா என்ன நடந்துச்சு இப்ப இங்க, சரி ஓகே போலாம் அப்படின்ட்டு என்னமோ அப்படின்ட்டு அவங்க அங்க இருந்து அப்படியே கிளம்பி ஆர்த்தியோட ரூம் போவாங்க. அங்க போயிட்டு அப்படியே உட்காந்துட்டு அதையே நினைச்சிட்டு இருப்பாங்க. அதையே நினைச்சிட்டு இருக்கும்போது ஆர்த்தி இருந்துட்டு காவியா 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 அப்படிம்பாங்க. ஆ ஆ சொல்லு ஆர்த்தி, என்னாச்சு, என்ன டீப் திங்கிங்ல இருக்க? நத்திங், சும்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் வர வர என்கிட்ட எதையோ மறைக்கிற, நான் எது கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிற, பாக்குற எத்தனை நாளைக்கு தான் இப்படி என்கிட்ட மறைக்கிற அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, உன்கிட்ட சொல்லாமலா அப்படிம்பாங்க. சரி சரி ஓகே நீ இப்போ டைம் ஆச்சு, நாங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல டான்ஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த டைம்ல கரெக்டாக உடனே மேம் வந்து இங்க டான்சர்ஸ் இருக்கிற தவிர மற்ற யாரும் இருக்கக்கூடாது, கவியா நீ கிளம்பு அப்படிம்பாங்க. ஓகே மேம் அப்படின்ட்டு அவங்க கிளம்பி அந்த டான்சஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க.
பார்த்துட்டு இருக்கும்போது இந்த பெங்காலிஸ் அந்த பொண்ணு அவங்களும் டான்ஸ் தானே இருக்கு, அதுக்காக ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ திடீர்னு பார்த்தா எல்லாரும் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு, எல்லாரும் ஒரே மாதிரி இதை கவர் பண்ணியிருப்பாங்க. ஐயோ, இது என்னடா சத்திய சோதனையா இருக்குது, எப்படிடா அந்த ஃபேஸை நம்ம கண்டுபிடிக்கிறது, இது யாரு நமக்கு தெரியவே மாட்டேங்குது. சரி, கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் ஓகேவா, அவங்க டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஸ்டேஜ்ல இருப்பாங்க, நம்ம வந்து கீழே இருந்து வாட்ச் பண்ணிட்டு இருப்போம். ஸோ கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் தானே, ஃபேஸை வந்து கரெக்டாக நம்ம கேட்ச் பண்ண முடியாதுல்ல. அதுவும் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு, எல்லாமே டிட்டோ ஒரே மாதிரி இருக்கிறதுனால, குரூப் டான்ஸுங்கிறதுனால என்னடா இது வந்த சோதனை எனக்கு எப்பா அப்படின்ட்டு ஒரு மாதிரி சரி ஓகே பார்த்துக்கலாம். ஸ்டில் now காவ்யாவுக்கு அந்த ஃபீலிங்ஸோட பேரு தெரியாது. அது இது எந்த விதமான ஃபீலிங்ஸ், இது எப்படிப்பட்டது, இது நமக்கு என்ன சொல்ல வருது, அது எதுவுமே அவங்க கன்சிடர் பண்ணிக்கல. அந்த ஃபீலிங்ஸை அவங்க என்ஜாய் பண்றாங்க, அவ்வளவுதான். அவங்களுக்குள்ள அது ஒரு டிஃப்ரெண்டான ஃபீல் இருக்கும், அதை அவங்க என்ஜாய் பண்றாங்க. ஓகே, இது வரைக்கும் போகுதோ போகட்டும் பார்த்துக்கலாம், அந்த ஃபீலிங் நல்லா இருக்குன்றதுனால அவங்களுக்கு அகைன் அண்ட் அகைன் அந்த ஃபீலிங்ஸ் வேணும் அப்படின்னு அவங்க ஆசைப்படுறாங்க. ஸோ இப்படியெல்லாம் போயிட்டுருக்கும். கல்ச்சர் ப்ரோக்ராமும் முடிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறமும் அவங்கள மீட் பண்ண முடியாமல் போயிடும். ஃபைனல் எக்ஸாம்ஸ் வந்துடும். ஃபைனல் எக்ஸாம், பப்ளிக்ஸ் எக்ஸாம் முடிச்சிடுவாங்க. முடிச்சதுக்கப்புறம் அந்த லீவ் வரும், எல்லாருக்கும் சென்ட் ஆஃப் பார்ட்டி பண்ணுவாங்க. பார்ட்டி பண்ணிட்டு அவங்களோட ஃபீட்பேக் எல்லாம் வாங்கிட்டு இருப்பாங்க. அப்போவும் இவங்க தேடுவாங்க, எங்கேயாவது இவங்கள பார்ப்போமா அப்படின்ட்டு. ஸோ அவங்க தேடிக்கிட்டே வரும்போது திடீர்னு ஒருத்தங்க மேலே இடிச்சிடுவாங்க. பேக் சைட்ல இருந்து எப்படி எப்படி பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தவங்க சைடு இடிச்சிருந்தாலும் அவங்க டக்குன்னு திரும்பி அவங்க கையில வந்து கொஞ்சம் திங்ஸ் வச்சுட்டு இருப்பாங்க. அந்த கையில ஏதோ ஃபீட்பேக் வாங்கிட்டு அந்த மாதிரி இடிச்ச உடனே அதெல்லாம் கீழே போட்டுருவாங்க. கீழே போட்டதோ சாரி சாரின்னு சொல்லிட்டு காவ்யா அதை எடுத்து கொடுப்பாங்க. அகைன் பார்த்தீங்க அப்படின்னா சேம் அதே பர்சன். ஐயோ இவங்களா, என்னடா எப்ப பார்த்தாலும் இவங்க கூட சண்டை போய்கிட்டே இருக்கே அப்படிம்பாங்க. சாரி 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 சாரின்னு காவ்யா சொல்லுவோம், மனசுல நினைச்சிட்டு sorry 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 really sorry sorry அப்படிம்பாங்க. அந்த பர்சன் இருந்துக்கிட்டு முறைப்பாங்க. முறைச்சிக்கிட்டே ஒரு சின்ன ஸ்மைல் வரும் அவங்க ஃபேஸ்ல. என்ன இவங்க புதுசா ஸ்மைல் பண்றாங்க அப்படின்ட்டு அவங்க ஆஹா நம்ம இதுக்கு மேல இங்க இருக்கக்கூடாதுப்பா அப்படின்ட்டு சாரி சாரி அப்படிம்பாங்க. அவங்க அந்த முறைப்போட சேர்ந்த ஒரு ஸ்மைலா இருக்கும். அது எந்த ரகமான, அது ஒரு ரகமான ஒரு ஸ்மைலு. அந்த ஸ்மைலும் அந்த பார்வையும் இவங்க என்னவா இருக்கும் அப்படின்ட்டு ஓகே ஓகே இதுக்கு மேல நம்ம இருக்கக்கூடாது, சாரி சாரி அப்படின்ட்டு காவ்யா அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. சரி கிளம்புனதுக்கப்புறம் ஃபுல்லாக தேடிட்டு இருப்பாங்க. சரி அந்த பர்சனை அவங்களால மீட் பண்ணவே முடியாது. அவங்க ரொம்ப அப்செட் ஆயிடுவாங்க. ஏன்னா அவங்க எந்த கிளாஸ்ன்னு தெரியாது, யாருன்னு தெரியாது, என்ன படிக்கிறாங்கன்னு தெரியாது, பேர் தெரியாது, எதுவும் தெரியாது. இப்படி இருக்கும்போது அவங்கள நான் எப்படி பார்ப்பேன், அகைன் பார்ப்பேனா பார்க்க மாட்டேனா, எந்த ஸ்டாண்டர்டு எதுவுமே தெரியாம அவங்களுக்குள்ள பயங்கர கன்ஃபியூஷன் ஆகி ஒரு இடத்துல உட்காந்து ரொம்ப அப்செட் ஆயிடுவாங்க. இவங்களை பார்க்கவே முடியாது போல அப்படின்ட்டு ரொம்ப அப்செட் ஆகி கண்ணெல்லாம் ஒரு மாதிரி கலங்கிடும். உடனே ஆர்த்தி அவங்கள தேடிட்டு வந்து, ஏய் காவியா என்னாச்சு, உன்னை எங்கெல்லாம் தேடுறது, இங்க வந்து உக்காந்துட்டு இருக்க, என்னாச்சு உனக்கு, ஏன் ஒரு மாதிரி எனக்கு அப்செட்டா இருக்கு, என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க. அப்போதான் அவங்க கிட்ட ஆர்த்தி கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க காவியா. அப்ப சொல்லும் போதுதான், ஏய் இவ்வளோ நாளா பண்ணிட்டு இருக்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட உனக்கு சொல்லணும்னு தோணலையா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி இல்ல ஆர்த்தி, இது என்னன்னு எனக்கு புரியல, ஸ்டில் now எனக்கு புரியல, ஆனா எங்க அவங்கள மிஸ் பண்ணிடுவேனோ அப்படிங்கிற ஒரு பயம் எனக்குள்ள இருக்கு. அந்த பயம் இப்ப எனக்கு அதிகமா இருக்கிறதுனால எனக்கு இப்ப விட்டு அவங்கள மறுபடியும் நான் பார்ப்பேன் நான் பார்க்க மாட்டேனான்னு எனக்கு தெரியல. எனக்கு அவங்க ஃபேஸை ஒரு வாட்டி பார்க்கணும்னு தோணுது, என்னால முடியல ஆர்த்தி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு அவங்கள பார்க்கணும் போல இருக்கு, அவங்க யாரா இருப்பாங்கன்னு கூட எனக்கு தெரியல ஆர்த்தி அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. உடனே ஆர்த்தி இருந்துட்டு, ஏய் இன்னையோட ஸ்கூலே ஓவரா போகுது, இப்ப என்கிட்ட சொன்னா அட்லீஸ்ட் என்கிட்டயாவது சொல்லியிருந்தா அது நானாவது யாரு என்னன்னு பார்த்திருப்பேன்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்பவும் காவியா வந்து பாத்தீங்கன்னா அவங்க மனசு தளர விடாம ஃபீல் பண்ணுவாங்க. இல்ல ஆர்த்தி, சீரியஸாவே அந்த பர்சனை நான் பார்க்கணும், அவங்க என் லைஃப்ல இருக்கணும் அப்படிங்கிறது தான் விதி அப்படின்னா, ஐ மீன் கடவுளுடைய ஆசை அப்படின்னா கண்டிப்பா நான் அவங்கள பார்ப்பேன்னு எனக்கு ஞாபகம் தெரியும், கண்டிப்பா என்னால அவங்கள பார்க்க முடியும். பட் அது எப்போன்னு தான் தெரியல, அதுக்கான ரைட் டைம் எப்போ வரும்னு நான் ஸ்டில் now wait பண்ணிட்டு இருக்கேன். பட் அவங்கள பார்ப்பேன், அதை மட்டும் எப்பவுமே மாறாது, எப்படியாவது நான் அவங்கள பார்த்தே தீருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நீ சொல்றது கரெக்டு தான் காவியா, உண்மைதான். எப்போ ஒருத்தவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் நம்ம லைஃப்ல வரணும்னு நம்ம காட் நினைக்கிறாரோ அந்த பர்சனை என்ன நாமளே நினைச்சாலும் அந்த பர்சனை நம்ம வந்து நம்ம லைஃப்ல இருந்து எடுக்க முடியாது. நீ சொல்றது 100% கரெக்ட். ஸோ ஃப்ரீயா விடு, பார்த்துக்கலாம், ஜஸ்ட் லீவ் தானே, நோ ப்ராப்ளம், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு சமாதானம் ஆகி கண்ணெல்லாம் தொடச்சிட்டு கிளம்புவாங்க. எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு மனசே இல்லாம அந்த ஸ்கூலை விட்டு திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போவாங்க. ஸோ பார்த்துக்கிட்டே போயிட்டே இருக்கும்போது அகைன் அதே பர்சன், அந்த ஃபைட் வரும் இல்லையா, அந்த பர்சன் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பக்கத்துல தான் போயிட்டு இருப்பாங்க. அவங்களும் இவங்கள பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பார்த்துட்டே இருக்கும்போது சம்திங் காவியா வந்து என்னை யாரும் பார்க்குற மாதிரியே ஃபீல் ஆகுது அப்படின்னு. சரி, தூரத்துல இருந்து ஒரு பர்சன் நம்மளை பார்த்தாலே நம்மளை யாரோ பாக்குறாங்க அப்படிங்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இவங்க கொஞ்சம் பக்கத்துலயே இருந்து அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாங்க, நம்மள புரிஞ்சுக்காம இருக்க முடியுமா? கண்டிப்பா நமக்கு அது தெரியும், ஒரு பர்சன் நம்மளை பாக்குறாங்க அப்படின்னா தெரியும். அப்ப இருந்துட்டு உடனே காவியா திட்டிடுவாங்க. திட்டிட்டு தலை குனிஞ்சிட்டு எதுவுமே பேசாம சைலண்டா இருப்பாங்க. என்னாச்சு காவியா அப்படின்பாங்க. இல்ல அந்த பொண்ணு இருக்காங்களா, முறைச்சிட்டு வாங்க, பின்னாடி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சைக்கிள் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சைக்கிள் இருக்கா அப்படின்னு இவங்க உடனே திரும்பி பார்ப்பாங்க. அவங்களும் இவங்க ஆர்த்தி பார்க்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பார்க்க மாட்டாங்க, கீழே குனிஞ்சிட்டு அந்த பக்கம் சைக்கிள் நார்மலாக தள்ளிட்டு போயிட்டு இருப்பாங்க. அவங்க மட்டும் சைக்கிள்ல தானே வராங்க, அவங்க எங்க உன்னை முறைக்கிறாங்க அப்படின்வாங்க. இல்லை இல்லை அவங்க என்னை பார்த்து முறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்த்தி அது மட்டும் இல்லாம அவங்க நம்மகிட்ட ஒரு மாதிரி சிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க காவியா. ஏய் அதெல்லாம் எதுவும் இருக்காது, எப்ப பார்த்தாலும் அவங்க நீ பார்த்துக்கிட்டே இருக்காத, சரி எப்பமாவது அவங்களுக்குள்ள வந்துகிட்டே இருக்கிறதுனால அந்த மாதிரி இருக்கு, நீ ஃப்ரீயா விட்டு பாத்துக்கலாம். அது ஏதோ சொல்லுச்சு அப்படின்னா இது வரைக்கும் அவங்க உனக்கு சொல்லியிருக்காங்களா அப்படின்னு காவியா கேட்பாங்க. ஆர்த்தி கேட்பாங்க. அது காவியா பொறுத்த வரைக்கும் அவங்க வாயை திறந்ததே கிடையாது, அவங்க ஐ கான்டாக்ட் நான் அவங்க பார்க்குற பார்வையிலே நான் எரிஞ்சிருவேன் போல அப்படி பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க காவியா. சரி சரி ஓகே விடு, ஓகே விடு, அதை ஏன் நீ பெருசாக கன்சிடர் பண்ணிக்காத, விடு வா போகலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே அப்படியே போவாங்க. நான் காவியா வந்து கொஞ்சம் நார்மல் ஆயிடுவாங்க. ஸோ நார்மல் ஆனதுக்கப்புறம் போகும். ஸோ இந்த ஸ்கூல் ஹாலிடேஸ் போயிட்டுருக்கோம். ஹாலிடேஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் சைக்கிள். காவியாவோடைய ஆம்பிஷனே என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அப்பாவோட பிஸ்னஸை அடுத்தது டேக் ஓவர் பண்ணிக்க போகிறது காவியா தான். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. ஸோ பிஸ்னஸ், அவங்க ஃப்ரெண்டு, சைக்கிளிங், அம்மா கூட ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, யோகா பண்ணுறது. ஸோ இந்த சம்மர் ஹாலிடேஸ் ஃபுல்லாகவே இப்படி தான் போயிட்டுருக்கும். ஸோ சம்மர் ஹாலிடேஸ் முடிஞ்சு என்ன நடந்துச்சு, எப்படி போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அட் the same time இந்த ஸ்டோரி கேட்டதுக்கப்புறம் உங்களோட ஃபீலிங்ஸ் என்னங்கிறது மறக்காமல் கமெண்டில் நீங்கள் இன்டிமேஷன் கொடுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ நான் சீக்கிரமாகவே போடுறேன். Thank you to listen.